Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
கரூரில் தவெக பிரச்சாரத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தது தொடர்பான வழக்கில் தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் 3 பேர் கொண்ட விசாரணை குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. கரூரில் தவெக பிரச்சாரத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தது தொடர்பான வழக்கில் தீர்ப்பு வாசிக்கப்பட்டிருக்கிறது. செப்டம்பர் 27ஆம் தேதி தவெக சார்பில் கரூரில் நடந்த பிரச்சாரத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். அது தொடர்பான தீர்ப்பு வாசிக்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் 3 பேர் கொண்ட விசாரணை குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. கரூர் துயர சம்பவம் தொடர்பாக தீர்ப்பு வாசிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான விவரங்களை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கரூரில் தவெக பிரச்சாரத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தது தொடர்பான வழக்கில் தற்போது தீர்ப்பு வாசிக்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் 3 பேர் கொண்ட விசாரணை குழு அமைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. செப்டம்பர் 27ஆம் தேதி கரூரில் நடைபெற்ற தவெக பரப்புரையின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். அது தொடர்பான தீர்ப்பு இன்று வழங்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் 3 பேர் கொண்ட விசாரணை குழு அமைக்கப்பட்டிருப்பதாக அந்த தீர்ப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் விவரங்களை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அண்மை செய்தி. செப்டம்பர் 27ஆம் தேதி கரூரில் நடைபெற்ற தவெக பரப்புரையின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். அது தொடர்பான வழக்கு பதியப்பட்டது. தற்போது இந்த கரூர் துயர சம்பவம் தொடர்பான வழக்கில் தீர்ப்பு வாசிக்கப்பட்டிருக்கிறது.
உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் 3 பேர் கொண்ட விசாரணை குழு அமைக்கப்பட்டிருப்பதாக அந்த தீர்ப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான விவரங்களையும் காட்சிகளையும் ஒருபுறம் திரையில் பார்த்து வருகிறோம். கரூர் பரப்புரையின் போது என்ன நடந்தது என்பது தொடர்பான துல்லிய காட்சிகளை திரையில் ஒருபுறமும், தற்போது வந்திருக்கக்கூடிய அண்மை செய்தியை மறுபுறமும் பார்த்து வருகிறோம். கரூரில் தவெக பிரச்சாரத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தது தொடர்பான வழக்கில் தற்போது தீர்ப்பு வாசிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு தற்போது சிபிஐக்கு மாற்றியிருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. கரூரில் தவெக பிரச்சாரத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தது தொடர்பான வழக்கில் தீர்ப்பு வாசிக்கப்பட்டிருக்கிறது. அதில் வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி மேற்பார்வையில் சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்து இந்த தீர்ப்பினை வழங்கியிருக்கிறது. தற்போதைய அண்மை செய்தியை மீண்டும் பார்க்கலாம். செப்டம்பர் 27 கரூரில் உள்ள வேலுசாமிபுரத்தில் தவெக சார்பில் பரப்புரை மேற்கொள்ளப்பட்டது. அப்போது கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். தமிழக அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய சம்பவமாக இது பார்க்கப்பட்டது. 100க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தற்போது இது தொடர்பான ஒரு அண்மை செய்தி வந்திருக்கிறது. சிபிஐ விசாரணையை கரூரில் தவெக பிரச்சாரத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தது தொடர்பான வழக்கு தற்போது சிபிஐக்கு மாற்றி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையின் கீழ் 3 பேர் கொண்ட குழுவும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நம்முடைய மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரனிடம் கேட்டு பெறலாம். ஜோ, வணக்கம். தற்போது ஓய்வு பெற்ற நீதிபதி மேற்பார்வையில சிபிஐக்கு இந்த வழக்கு விசாரணை மாற்றப்பட்டிருக்கிறது. என்ன விதமான தாக்கத்தை இது ஏற்படுத்தும்? ஏற்கனவே அரசியல் களத்துல பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய ஒரு சம்பவமாகவும் இது பார்க்கப்படுகிறது. தற்போது சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கிறதுனால இந்த வழக்குல என்னென்ன திருப்பங்களை நாம எதிர்பார்க்கலாம்? உங்க தகவல்கள்.
ராகப்பிரியா, கடந்த மாதம் 27ஆம் தேதி கரூர் மாவட்டத்தில் நடைபெற்ற தமிழக வெற்றி கழகத்தினுடைய பரப்புரை கூட்டத்தில் விஜய் பங்கேற்றார். அந்த கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இது குறித்து தமிழ்நாடு அரசினுடைய உத்தரவிலே ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலே ஒரு விசாரணை குழு அமைக்கப்பட்டிருக்கிறது, அருணா ஜெகதீசன் தலைமையிலே. அது மட்டுமல்லாம உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டிருக்கு. SIT வடக்கு மண்டல IG அஸ்ரா கார்க் தலைமையில அந்த குழுவானது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த அவர்களும் விசாரணை ஒரு பக்கம் நடத்திட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அரசு உத்தரவிட்ட அமைத்த ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையிலான அந்த விசாரணை ஆணையமும் ஒரு பக்கம் விசாரணை நடத்திட்டு இருக்க சூழல்ல தான் இந்த வழக்கில் பல்வேறு சந்தேகங்கள் இருக்கிறது என்று இதை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று ஒரு 5 மனுக்கள் உச்ச நீதிமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்டன. அது உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது, அது தள்ளுபடி செய்யப்பட்டுதான் அஸ்ரா கார்க் தலைமையிலான சிறப்பு படை அமைப்பு புலனாய்வு குழு அமைப்பதற்காக உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த சூழலை இதை எதிர்த்து மேல்முறையீடாகவும் உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று வலியுறுத்தி சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவையும் அதற்கு எதிராகவும் வழக்குரைஞர் GS மணி ஒரு மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவுல இது அரசியல் பழிவாங்கும் நோக்கத்தோடு நடந்திருக்கிற ஒரு துயர சம்பவம், எனவே சம்பந்தப்பட்ட அனைத்து காவல்துறை, மாவட்ட நிர்வாகம், மின்சார வாரியம் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மீது முறையாக வழக்கு பதிவு செய்து சிபிஐ விசாரிக்க வேண்டும், அல்லது உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்தவர்களுடைய தலைமையில், அதாவது முன்னாள் உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி தலைமையில அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தாங்க. அதே போல தமிழக வெற்றி கழகத்தின் சார்பிலும் மேல்முறையீடு செய்திருந்தாங்க. உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவை தீர்ப்பு எதிராக மேல்முறையீடு செய்திருந்தாங்க. மூன்றாவதாக இந்த சிறப்பு புலனாய்வு குழு இந்த தமிழ்நாடு உயர்நீதிமன்றம் அமைச்சர் SITக்கு எதிராக கரூர் அந்த துயரத்தில் உயிரிழந்த சந்திரா என்பவருடைய கணவர் செல்வராஜ் சிபிஐ விசாரணை கோரி மனு தாக்கல் செய்தார். அதே போல இந்த நெரிசல்ல உயிரிழந்த சிறுவன் ஒருவருடைய தந்தை பன்னீர்செல்வம் என்பவரும் சிபிஐ விசாரணை கேட்டார். பிரபாகரன் என்பவரும் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தை நாடினாங்க. இந்த 5 மனுக்களுமே இன்றைய ஏற்கனவே விசாரணைக்கு வந்தது. இன்றைக்கு அந்த மனுக்கள் மீதான நீதிபதி மகேஸ்வரி தலைமையிலான அமர்வு இன்றைக்கு ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. JK Maheswari தலைமையிலான அமர்வு இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையிலான 3 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றிட்டாங்க. சிபிஐக்கு மாற்றப்பட்ட பிறகு சிபிஐ இந்த விசாரணையை மேற்கொள்ளும். இந்த குழுவானது சுதந்திரமாகவும் வெளிப்படைத்தன்மையோடும் விசாரணை நடத்த வேண்டும். சிபிஐ விசாரணைக்கு இந்த வழக்கை மாற்ற வேண்டும் என்பது தொடர்ந்து அது அவருடைய கண்காணிப்புல இந்த ஓய்வு பெற்ற நீதியரசர் அந்த தலைமையிலான குழுவினுடைய கண்காணிப்புல சிபிஐ விசாரணையானது, மத்திய குற்ற புலனாய்வுத்துறையினுடைய விசாரணையானது நடைபெறும் என்று தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரத்துல இந்த மனு தாக்கல் செய்த இரண்டு மனுதாரர்கள் சார்பிலும் உச்சநீதிமன்றத்துல ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ரெண்டு மனுக்கள் உயிரிழந்தவர்களுடைய தரப்புலையும் ரெண்டு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டது. மனுதாரர் தரப்புல நாங்க இதை வந்து தாக்கல் செய்யல, தவறா வேற ஒருத்தர் தாக்கல் செய்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கேட்டுதான் அந்த தீர்ப்பு வந்து இருக்குது. நம்மோடு உச்ச நீதிமன்றத்திலேயே மன்றத்தில் மனு தாக்கல் செய்த சிபிஐ விசாரணையில் ஓய்வு பெற்ற நீதியரசருடைய விசாரணை தேவை என்று மனு தாக்கல் செய்த வழக்குரைஞர் GS மணி இணைந்திருக்கிறார். சார், நீங்க என்ன கோரிக்கையோடு அணுகுனீங்களோ அதை உச்சநீதிமன்றம் இன்றைக்கு உத்தரவிட்டிருக்கிறது. அப்ப இதற்கு பிறகு இந்த வழக்கின் போக்கு என்பது எப்படி அமையும்?
முதல்ல நான் உச்சநீதிமன்ற நீதியரசர் JK Maheswari அடங்கிய அந்த அமர்வுக்கு தலைவணங்கி என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இது இறந்த அந்த 41 உயிர்களின் ஆத்மாவுக்கு வந்து கிடைக்கிற ஒரு சமர்ப்பணமா இதை நான் பாக்குறேன். உண்மையிலே ஒரு மிகப்பெரிய சட்ட போராட்டத்துக்கு பிறகு இன்னைக்கு ஆளும் கட்சியோட அழுத்தம், அவருடைய அராஜகத்தெல்லாம் தாண்டி இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு தடாலடியான ஒரு அடிதடி உத்தரவை வந்து இன்னைக்கு பிறப்பிச்சிருக்காங்க. உண்மையிலே மிகப்பெரிய வரவேற்கிறேன் நான் இதை. இந்த சுப்ரீம் கோர்ட் வந்து இன்னைக்கு 5 மனுக்கள், மொத்தம் 5 SLP மனுக்கள், மேல்முறையீட்டு மனுக்கள் உச்சநீதிமன்றத்துல தாக்கல் பண்ணது. அதுல ஒண்ணு என்னது, அதாவது தமிழக அரசுடைய வாதம் என்னன்னா, உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்தவர்கள் பாதிக்கப்பட்ட நபர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் வந்து மதுரை கிளை உயர்நீதிமன்றத்துல மனுதாரர்கள் கிடையாது. அவர்களை வந்து இந்த யாரோ வந்து அவர்களை தயார் செய்து கையெழுத்து வாங்கி இங்க மேல்முறையீடு செய்து இந்த மாதிரி ஒரு தவறான ஒரு தீர்ப்பு வாங்குவதற்காக வந்திருக்காங்கன்னு சொல்லி முறையிட்டாங்க. அதுல வந்து என்னுடைய மனு உட்பட வந்து நாங்க வந்து மதுரை உயர்நீதிமன்றத்துல நாங்க மனுதாரர்கள் ரிட் மனு தாக்கல் பண்ணி சிபிஐ விசாரணை உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற அல்லது இப்போது நீதிபதியா இருக்கிற அவர்கள் அடங்கிய தலைமையிலான சிறப்பு புலனாய்வு மானிட்டர் பண்ணணும். இதுதான் எங்களுடைய பிரேயர். நாங்க என்ன இப்ப குறிப்பா நான் என்ன பிரேயர் கேட்டனோ அந்த பிரேயரை தான் இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றம் அதே அந்த பிரேயரை அலோவ் பண்ணி இன்னைக்கு சிபிஐ விசாரணை நடத்துறதுக்கு உத்தரவிட்டு அந்த சிபிஐ விசாரணையை உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதியரசர் அஜய் ரஸ்தோகி, அவர் ஒரு திறமையான நல்ல நேர்மையான ஒரு நீதியரசர், ஓய்வு பெற்ற அந்த நீதிபதி தலைமையில் 3 நபர்கள், அதாவது உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி மற்றும் 2 உயர் அதிகாரிகள், அவர் விருப்பப்படுற அந்த உயர் அதிகாரிகள், அந்த அரசு அதிகாரிகள், ஆனா அவர்கள் வந்து தமிழ்நாட்டை சார்ந்தவராக இருக்கக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அஜய் ரஸ்தோகி நீதியரசர்கள் விருதுகிற அந்த இருவரை இணைத்து அந்த சிபிஐ மேற்பார்வையிடலாம், பரிந்துரை செல்லலாம், அவர்கள் அறிக்கை தாக்கல் செய்யணும். பிறகு அந்த சிறப்பு புலனாய்வு அமைப்பு இருந்தது உச்சநீதிமன்றத்துல தன்னுடைய விளக்கத்தை சொல்லும். உச்சநீதிமன்றம் இது ஒரு இடைக்கால உத்தரவாக தான் பிறப்பிச்சிருக்கு. இடைக்கால உத்தரவு பிறப்பித்து இந்த 5 மேல்முறையீட்டு மனுக்களையும் இந்த நிலுவையில தான் வச்சிருக்காங்க, இன்னும் முடிவுக்கு கொண்டு வரல. அரசு தரப்புல வந்து இது மாதிரி 2 மனுக்கள் வந்து மனுதாரர்கள் நாங்க வந்து உச்சநீதிமன்றத்தை நாடலன்னு சொல்லி கடிதம் எழுதியிருக்கிறதா வந்து உச்சநீதிமன்றத்துல மூத்த வழக்கறிஞர்கள் சொன்னாங்க. அது சம்பந்தமா இது மாதிரி ஃப்ராடுலன் பண்ணி இந்த உத்தரவு வாங்கியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீதியரசர் அதுக்கு நீங்க என்ன சம்பந்தப்பட்ட நடவடிக்கைணுமோ எடுங்க, ஆனா அது மட்டும் இல்லாம மற்ற 3 மனுக்கள் வந்து ஏற்கனவே சென்னை உயர்நீதி மதுரை கிளையில வந்து சிபிஐ உத்தரவிட வேண்டும், சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும், சிறப்பு புலனாய்வு அமைக்க வேண்டும்னு சொல்லி அங்க அந்த கோரிக்கைகள் இருக்கு. அதன் அடிப்படையில் நாங்க வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்கோம். அதை நீங்க என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுங்க, பரிசீலனை பண்ணி அதுல ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்னா எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடுமையான விமர்சனத்தை வந்து தமிழக அரசுக்கும் சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி அவர்கள் வழங்கிய அந்த சிறப்பு புலனாய்வு அமைத்த கடுமையா விமர்சித்து நீதியரசர்கள் வந்து இன்னைக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா நான் அதை படிச்சு காட்டணும்னு சொல்லி இன்னும் படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க அந்த உத்தரவை. அந்த கடுமையான விமர்சனங்களை வச்சிருக்காங்க. இந்த மாதிரி மதுரை கிளையில வந்து மதுரை கிளைக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில அந்த எல்லைக்கு உட்பட்ட சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவத்துக்கு வந்து மதுரை கிளையில சென்னை உயர்நீதிமன்றம் இந்த மனுக்களை எடுத்தாங்க, ஏன் விசாரிச்சாங்க, ஏன் கிரிமினல் வழக்கா ரிட் மனுவா வந்து ஏற்றுக்கொண்டார்கள், அதெல்லாம் வந்து இப்ப கடுமையான விமர்சனம் வச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து எஸ்ஓபின்னு சொல்லக்கூடிய வழிமுறைகள், ரோட் ஷோ நடத்துறதுக்கு வழிமுறை சம்பந்தமான வழக்கு தனி நீதிபதி முன்னாடி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஏற்கனவே நிலையில் இருக்கும் போது இன்னொரு விடுமுறை கால தனி நீதிபதி ஏன் இதை எடுத்தாரு அப்படின்ற விமர்சனம் எல்லாம் செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகம் அந்த தனி நீதிபதி முன்னாடி நம் மனுல எதிர்மனுதாரராகவே இல்லாதப்போ அவங்கள பத்தி ஏன் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பல ஒவ்வொரு வழக்கு மேல்முறையீட்டு வழக்கையும் தனித்தனியாக நாங்க ஆராய்ந்து ஒவ்வொன்றையும் பார்த்து டீட்டெயிலா நாங்க வழக்கு வச்சிருக்கோம், தீர்ப்புல வச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. தீர்ப்பை முழுமையா படிக்கும் போது தான் சார் தெரியும்.
நன்றி. தீர்ப்பினுடைய முதல் கட்ட தகவல்களை நீங்க ஒரு மனுதாரரா விரிவா பதிவு செய்தீங்க. நன்றி.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.